சரிப்பா கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா? சரி, உன்னோட கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். என் குதிரை வாசப்படி வரைக்கும் தான்டா இருக்கு போகுது. அதனால் கருப்பசாமி, நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் வீட்டை சுத்தப்படுத்தி ஒன்று நாளைக்கு வரணும், இல்லை ஞாயிற்றுக்கிழமை வர்றப்ப வரணும். நாளைக்கு வரையா? நான் கொடுக்குற கனியை கொண்டு சுத்தப்படுத்திட்டு எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு நாளைக்கு காலையில் என்னை வந்து பாருங்க. சரியா? நான் அதனால தான் சொன்னேன், என் குதிரை வாசலில் தான் நிற்கிது. நான் கொடுக்குற கனியை நீ ஒரு டம்ளர் எடுத்து புழிஞ்சு வீட்டில் சுத்தம் தொளிச்சு. கருப்பசாமி, நீ தான் இதுக்கு ஒரு நல்ல தீர்வு சொல்லணும். குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக தொழிலும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்து கடன்லாம் பண்ணி தரணும். எல்லாம் நாளைக்கு உனக்கு உத்தரவு. அதனால் நான் கொடுக்குற கனியை மட்டும் தொளிச்சு விட்டுரு. பகுதியை சாப்பிட்டு பகுதியை நீ தேய்ச்சி தலையில் குளிச்சிடணும். சரியா? இன்றைக்கே உன் படிவாசலுக்கு கூட வந்துடுறேன். நாளைக்கு காலையில் நான் சொன்னதை வாங்கிட்டு வா. நாளைக்கு இதுக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம். எனக்கு ஒரு பாட்டில் சோப்பு. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்கடி பத்ததில் எந்த ஊருப்பா? கருப்பசாமி மறுபடி எந்த ஊர்? ராம்நாடு வச்சுப்பா, ராம்நாடு.
ராம்நாடு யார்? வாங்க வாங்க வாங்க.
கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தமான. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நம்ம வந்து ரிட்டையர்ட் ஆயாச்சு, அப்படிதானே? அதனால் கருப்பசாமி என்னோடய மகன் வந்து நல்லபடியாக எங்கே இருந்தாலும் எனக்கு கண்டுபிடிச்சி எனக்கு வந்து தகவல் இந்த இடத்துல இருக்கிறேன் அப்படின்னு எனக்கு ஒரு தகவல் எனக்கு கிடைக்கணும். அதனால் கருப்பசாமி எனக்கு நல்ல முறையாக கண்டுபிடிச்சி கொடுத்துடணும். அதானே வந்து கேட்டேன். அதே போல் நான் கருப்பசாமி கண்டுபிடிச்சி கொடுத்துட்றேன். ஓடி போய் காலில் மட்டும் விழுந்துட்டு வா.
அதே போல் கருப்பசாமி, சரிப்பா, வர ஆடி என்னோட திருவிழா வர்றதுக்குள்ள என் மகன் உனக்கு கூப்பிட்டு பேசிடுவேன், இங்கே இருக்கிறேன் அப்படின்னு கூப்பிட்டு தகவல் கொடுத்து பேசிடுவேன். வர வைக்கிறது அதுக்கப்புறமா பேசுவோம், சரியா? முதல்ல இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி எந்த மாநிலத்தில் இருந்தாலும் கருப்பசாமி உனக்கு கண்டுபிடிச்சி உனக்கு நான் கொடுத்துட்றேன். எனக்கு அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு என்னை வந்து மாலை வாங்கிட்டு நான் கொடுக்குற கனி வாங்கிட்டு போ. நீ எதிர்பார்த்தது போலயே கருப்பசாமி ஆடி வர்றதுக்குள்ளே நீ நினச்சது போல் கூப்பிட்டு பேசிடுவேன். இன்னைக்கு இருந்து என்னை வந்து பார்த்துட்டு நாளைக்கும் என்னை வந்து பார்த்துட்டு போயிடு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வந்துடுறேன். எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன். கருப்பசாமி.